நம்மள நிறைய பேர் யோசிக்கிற ஒரு விஷயம்தான் இது. சில பேர் பணத்தை ஒரு காந்தம் மாதிரி ஈர்க்கிறாங்க. ஆனா இன்னும் சில பேர் எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் பணம் அவங்கள விட்டு விலகி போற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இப்படி நடக்க என்ன காரணமா இருக்கும்? அந்த சில பேர் மட்டும் எப்படி பணத்தை ஒரு காந்தம் போல ஈர்க்கிறாங்க? இதுக்கு பின்னால என்ன ரகசியம் இருக்கு? இதத்தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். நான் உங்கள் மிஸ்டர் உத்தமன், இது உங்க Brain Fortify. இப்போ உங்க எல்லார்கிட்டையும் ஒரு கேள்வி. பணத்துக்கு உண்மையாவே ஒரு காந்த சக்தி இருக்கா? அதாவது பணம் பணத்தை ஈர்க்குமா? பணத்து மேல வச்சிருக்க மனநிலையை பொறுத்து தான் இது வேலை செய்யுது. பணத்துக்கும் உங்களுக்கும் உள்ள உறவை எது முடிவு செய்யுதுன்னு நினைக்கிறீங்க? உங்க அறிவா, படிப்பா, இல்ல உங்க பேக்ரவுண்டா? இது எதுவுமே இல்லை, உங்களோட நடத்தை தான். அதாவது நீங்க நடந்துக்கிறத வச்சு தான் பணம் உங்ககிட்ட இருக்கணுமா வேணாமான்னு முடிவு பண்ணும். இப்போ ரெண்டு பேரோட கதையை பார்க்கலாம். ரொனால்ட் ரீடுன்னு ஒருத்தர் அமெரிக்கால இருந்தவர். இவர் சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தவர். அவங்க அண்ணனோட பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போடுறது, பாத்ரூம் கிளீன் பண்றது, கூட்டுறது, துடைக்கிறதுன்னு அந்த இடத்த சுத்தமா வச்சுக்கிற வேலைய 25 வருஷமா செஞ்சுட்டு வந்தாரு. அவங்க அண்ணா அந்த பெட்ரோல் பங்கை வித்ததுனால கொஞ்ச நாளுக்கு அப்புறமா ஒரு சூப்பர் மார்க்கெட்ல அதே கிளீன் பண்ற ஒர்க்கை செஞ்சுட்டு வந்தாரு. அங்க ஒரு 17 வருஷமா வேலை செஞ்சதுக்கு அப்புறம் ரிட்டையரும் ஆகுறாரு. அவரோட 92வது வயசுல இறந்து போறாரு. 1921ல இருந்து 2014 வரைக்கும் இவர் வாழ்ந்து வந்திருக்காரு. இவர் உயிரோட இருந்த வரைக்கும் இவரை யாருக்குமே தெரியாது. இறந்ததுக்கு அப்புறமா அவர் எழுதி வச்சிருந்த உயிலை பார்க்கும்போது தான் தெரிஞ்சது $8 மில்லியன், அதாவது $80 லட்சம் மதிப்புள்ள சொத்தை வச்சிருந்திருக்காரு. இந்த சொத்துல கொஞ்சத்தை அவங்க குடும்பத்துக்கும் முக்காவாசி அமௌண்ட்டை சேரிட்டிக்கும் அவங்க ஏரியால இருந்த லைப்ரரிக்கு $1.2 மில்லியன் ஹாஸ்பிட்டலுக்கு $4.8 மில்லியன் எழுதி வச்சிருந்திருக்காரு. வாழ்நாள் முழுவதும் வேலை செஞ்ச பணத்தை தேவைக்கு மட்டும் செலவு செஞ்சுட்டு மிச்சத்தை பங்குகள்னு சொல்லக்கூடிய ஸ்டாக் மார்க்கெட்ல பல வருஷமா முதலீடு செஞ்சது தான் $8 மில்லியன் சொத்துக்கு காரணம். இப்போ ரிச்சர்ட் ஃபஸ்கோனோட கதையை பார்ப்போம். இவர் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு ஒரு பெரிய கம்பெனிக்கு வைஸ் சேர்மனா இருந்தாரு. இவருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி நல்லாவே தெரிஞ்சிருந்தாலும் அதிகமா கடன் வாங்கினது, பணத்தை கையாளுற முறை சரியில்லாதனால கம்பெனி நடத்த முடியாம பெரிய கடன்ல மாட்டி திவாலானாரு. இப்போ இவங்க ரெண்டு பேர் கதையை கேட்கும் போதே நான் என்ன சொல்ல போறேன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். பணத்தை சம்பாதிக்கிறத விட அதை கையால தெரியறது தான் ரொம்ப அவசியம். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எவ்வளவு புத்திசாலிங்கிறது முக்கியமே இல்லை, நீங்க எப்படி நடந்துக்கிறீங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் பணத்தை சேர்க்கிறதுக்கு முதல் விதி. ஆனா பணம் கிட்ட நீங்க எப்படி நடந்துக்கிறீங்கிறது மட்டும் போதாது. சில சமயம் நம்ம கண்ட்ரோலை மீறி சில விஷயங்கள் நடக்கும். அதுதான் அதிர்ஷ்டமும் ரிஸ்க்கும். இந்த ரெண்டை பத்தியும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எதுவுமே நம்ம நினைக்கிற அளவுக்கு ரொம்ப நல்லதும் இல்லை, ரொம்ப கெட்டதும் இல்லை. ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாடியும் ஒவ்வொரு தோல்விக்கு பின்னாடியும் அதிர்ஷ்டமோ ரிஸ்கோ இருக்க தான் செய்யுது. இதை மறுத்தாலும் இதுதான் உண்மை. யோசிச்சு பாருங்க, 1968 காலகட்டத்தில் உலகத்திலேயே ஒரு சில ஸ்கூல்ல தான் கம்ப்யூட்டர் இருந்துச்சு. இதுல ஒரு ஸ்கூல்ல தான் பில்கேட்ஸுக்கு படிக்க வாய்ப்பு கிடைச்சது. இது அதிர்ஷ்டம் இல்லாம வேற என்னன்னு சொல்றது? இதுதான் அவர் வெற்றி பயணத்தோட தொடக்க புள்ளி. ஆனா அதே அதிர்ஷ்டம் சில பேருக்கு தலைகீழாவும் நடக்கலாம். பில்கேட்ஸோட பெஸ்ட் ஃப்ரெண்டு கென்ட் எவன்ஸ் ஒரு ஜீனியஸ். ஆனா ஸ்கூல் முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு மலை ஏறும்போது கீழே விழுந்து இறந்து போயிட்டாரு. இதுதான் ரிஸ்க், நம்ம கையில இல்லாத கணிக்க முடியாத விஷயம். ஸோ இதுல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அதிர்ஷ்டமும் ரிஸ்க்கும் ஒரு காயினோட ரெண்டு பக்கம் மாதிரி. அதனால வெற்றி வந்தா தலையில வச்சு கொண்டாடவும் கூடாது, மற்றவங்க தோல்விய சுலபமா எடை போடவும் கூடாது. எதுவுமே எப்ப வேணா மாறலான்னு கண்டிப்பா உங்களுக்கு தெரியணும். அதிர்ஷ்டத்தையும் ரிஸ்கையும் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனா நம்ம கையில இருக்கிறத நம்மளால கட்டுப்படுத்த முடியும். செய்ய வேண்டிய வேலையை கரெக்டா செஞ்சா அதிர்ஷ்டம் தானா தேடி வரும். செல்வ செழிப்போட இருக்கிறது தான் உங்க குறிக்கோள்னா நீங்க பண்ண வேண்டிய 3 சிம்பிளான ஸ்டெப்ஸை சொல்றேன், கேட்டுக்கோங்க. 1, பணம் சம்பாதிக்கணும். அதுதான் செல்வத்தை உருவாக்கும். 2, பணத்தை சம்பாதிக்கிறதுக்கும் செலவு பண்றதுக்கும் இடையில ஒரு கேப்பை உருவாக்கணும், அதாவது சேமிக்கணும். 3வது, கடனை ரொம்ப புத்திசாலித்தனமா ஹேண்டில் பண்ணணும். அதிக வட்டிக்கு வாங்குறதெல்லாம் செய்யவே கூடாது. உங்களுக்கு இந்த விஷயம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். பணக்காரருங்கிறது வேற, செல்வந்தருங்கிறது வேற. பணக்காரரா இருக்கிறது உங்க வருமானத்தை பொறுத்தது. ஆனா செல்வந்தரா இருக்கிறதுங்கிறது உங்க பேங்க் அக்கௌண்ட்லயோ வீடாவோ தங்கமாவோ இருக்கிறது. சுருக்கமா சொல்லணும்னா, ஃபியூச்சர்ல ரேட் இன்க்ரீஸ் ஆகிற பொருள்லாம் வச்சிருந்தீங்கன்னா செல்வந்தர். உங்களை பந்தாவா காட்டிக்கிறதுக்காக அதிக ரேட்ல இருக்கிற காரை வச்சிருந்தா நீங்க பணக்காரர். இந்த காரோட மதிப்பு வாங்கின அடுத்த நிமிஷமே குறைஞ்சிரும். ஆனா அசட் அப்படி இல்லை. இது ரெண்டுக்கும் வித்தியாசம் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நீங்க எவ்வளோ சம்பாதிக்கிறீங்கிறத விட நீங்க எவ்வளோ சேமிக்கிறீங்கிறத பொறுத்து தான் உங்க செல்வத்தை தீர்மானிக்க முடியும். இப்போ சேமிக்கிறதுங்கிறது ஒரு டிஃபென்ஸ் கேம் மாதிரி. ஆனா செல்வத்தை வளர்க்கணும்னா அட்டாக்கிங் கேமும் விளையாடணும். அதுதான் இன்வெஸ்டிங். அதாவது நம்ம பணத்தை நமக்காக வேலை செய்ய வைக்கிறது. பணத்தை நமக்காக வேலை செய்ய வைக்க நிறைய வழிகள் இருக்கு. ஸ்டாக் மார்க்கெட்ல நல்ல ஸ்டாக்கை அனலைஸ் பண்ணி டிவிடெண்ட் தர ஷேர்ஸை வாங்கலாம். இல்லைனா ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்ணி ரெண்டல் இன்கம் பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய வழிகள் இருக்கு. ஆனா இன்வெஸ்ட்மெண்ட்னு வந்துட்டாலே ஒரு கோல்டன் ரூல் இருக்கு. அதை நம்ம மறக்கவே கூடாது. அதிக ரிட்டர்ன்ஸ் வேணும்னா அதிக ரிஸ்க் எடுக்க தயாரா இருக்கணும். நீங்க பிக்சட் டெபாசிட்ல பணத்தை போட்டா உங்களுக்கு ரிஸ்க்கும் கம்மி, ரிட்டர்னும் கம்மி. அதே பணத்தை கம்பெனி ஷேரா வாங்குனீங்கன்னா ரிஸ்க்கும் அதிகம், லாங் டேர்ம்ல வர லாபமும் அதிகம். பொருளாதாரம் எப்பவுமே நேர்கோட்டிலேயே போகாது. ஒரு ப்ராஃபிட்டபிள் கம்பெனியோட கிராஃபை பார்த்தீங்கன்னா தெரியும், நடுவுல எவ்வளோ ஏற்றம் இறக்கம், பொருளாதார சரிவுன்னு நிறைய நடந்திருக்கும். ஆனா ஓவராலா அதோட ட்ரெண்டை பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே பார்த்து போய்கிட்டே இருக்கும். இதனால தான் இந்த சின்ன சின்ன ஏற்ற இறக்கத்தை பார்த்து பயப்படாம லாங் டேர்மை மனசுல வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டே இருக்கணும். இவ்வளோ கஷ்டப்பட்டு சேமிச்சு சொத்து சேர்த்துறமே, இதெல்லாம் எதுக்காக? பெரிய பங்களா வாங்கவா, இல்ல லக்ஸுரி கார் வாங்கவா? இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ரொம்ப முக்கியமான ஒன்று ஃப்ரீடம். பணம் நமக்கு கொடுக்கிற முக்கியமான பரிசே நம்ம நேரத்தை நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கிற சக்தி தான். தினமும் அலாரம் வச்சு காலையில அவசர அவசரமா கிளம்பி அந்த வேலை இருக்குது இந்த வேலை இருக்குதுன்னு ஓடாம நீங்க நினைச்ச நேரத்துல நீங்க நினைச்சதை செய்ய முடியும். அதுதான் உண்மையான செல்வம். பணம் உங்களுக்கு வாங்கி கொடுக்கிற மிகப்பெரிய லக்ஸுரியும் அதுதான். இப்போ செல்வத்தை சேர்க்கிறதுக்கான 5 வழிகளை பார்ப்போம். First one, mind set. செல்வத்தை சம்பாதிக்க ஒரு ஆழமான அடித்தளம் தேவை. அதுதான் நம்ம மைண்ட் செட். ஸ்டாய்சிசங்கிற பழங்கால தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம கண்ட்ரோல்ல என்ன இருக்கு என்ன இல்லைன்னு பிரிச்சு பார்க்கணும். இந்த தத்துவம் நமக்கு 4 முக்கியமான குணங்களை சொல்லி கொடுக்குது. அது என்னன்னா ஞானம், தைரியம், நீதி, நிதானம். ஞானம் இருந்தா சரியான முடிவுகளை எடுக்கலாம். நிதானம் இருந்தா செலவை குறைக்கலாம். தைரியம் இருந்தா யோசிச்சு ரிஸ்க் எடுக்கலாம். இந்த நாளையுமே சரியா பயன்படுத்தினா நம்மனால செல்வத்தை அடைய முடியும். அடுத்ததா law of attraction. Law of attraction சொல்லக்கூடிய ஈர்ப்பு விதி என்னன்னா, நீங்க எதை மனசார நினைக்கிறீங்களோ அது தானா நடக்கும். சிம்பிளா சொல்லணும்னா நீங்க நினைச்சாலே போதும், எல்லாமே கிடைச்சிரும். ஒரு சிலர் இது கட்டுக்கதை, இதை எப்படி நம்புறது, சும்மா நினைச்சா மட்டும் போதுமான்னு கேட்குறாங்க. கரெக்டு தான், நினைச்சிட்டு எந்த செயலும் செய்யாம இருந்தா இது நடக்காது. என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான செயலையும் செய்யணும். அப்பதான் அந்த விஷயம் உங்களுக்கு நடக்கும். பணம் வேணும்னு மட்டும் நினைக்காம அதுக்கான வேலைகளையும் செய்யுங்க.
Third one, daily habits. நம்ம கனவுகளை அடைய ஒரு என்ஜினா செயல்படுறது தான் நம்மளோட தினசரி பழக்க வழக்கம். வாழ்க்கையில ஜெயிச்ச பெரிய பெரிய ஆளுங்களை பார்த்தீங்கன்னா அவங்க அதிர்ஷ்டத்தை நம்பி உக்காந்துருந்ததில்லை. அவங்களோட பாசிட்டிவ் மைண்ட் செட்ல ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய சின்ன சின்ன பழக்கங்கள் மூலமாக தான் பெரிய வெற்றியை அடைஞ்சாங்க. சுயமா முன்னேறின கோடீஸ்வரர்களோட 10 பழக்கங்களை சொல்றேன், கேட்டுக்கோங்க. இது ஒன்னொன்னும் ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் ஒன், ஒரு விஷயத்தை நோக்கத்தோட தொடங்கணும். காலையில எந்திரிக்கும் போது இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னு நோக்கத்தோட தான் எந்திரிப்பாங்க. ரெண்டாவது, ஏதோ ஒரு கோல்னு இல்லாம அவங்களோட இலக்குகள்லாம் தெளிவா இருக்கும். இயர்லி கோலை அச்சீவ் பண்ண மந்த்லி கோலை முடிக்கணும், அதுக்கு வீக்லி கோலையும் டெய்லி டாஸ்கையும் அச்சீவ் பண்ணணும்னு கோல் செட் பண்றதுலையும் அதை முடிக்கிறதுலையும் கிளியரா தெளிவா இருப்பாங்க. அவங்க எப்பவும் ஹெல்த் கான்சியஸா இருப்பாங்க. புதுசா லேர்ன் பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்கள அப்கிரேட் பண்ணிட்டே இருப்பாங்க. பிஸ்னஸ்க்கு ஏத்த மாதிரி நெட்வொர்க் பில்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. பணத்தை எப்படி கையாளணும்னு தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு கிடைச்ச விஷயத்துக்கு நன்றி உணர்வோட இருப்பாங்க. பாசிட்டிவா இருப்பாங்க. கடைசியா அவங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டா கூட அக்செப்ட் பண்ணி என்ன மிஸ்டேக்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி சரி செஞ்சுப்பாங்க. இந்த மாதிரி தினசரி பழக்கங்களை நீங்களும் ஒரு அடித்தளமா வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அடுத்த லெவலுக்கு போவீங்க. Fourth step, financial planning. நம்ம ஃபினான்ஷியல் பிளானுங்கிறது வெறும் மாசம் மாசம் போடுற பட்ஜெட் கிடையாது. அது ஒரு முழுமையான சிஸ்டம். இந்த பிளான் நம்ம வேலை, இன்கம், செலவுன்னு நம்ம வாழ்க்கையோட ஒன்றா இருக்கணும். அதே மாதிரி ஒரே ஒரு வருமானத்தை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது. பல வழிகளில் வருமானம் வர மாதிரி இருக்கணும். இது திடீர்னு வர பண கஷ்டத்துல இருந்து நம்மளை காப்பாத்தும். கடைசியா இன்வெஸ்ட்மெண்ட். சிம்பிளா புரியிற மாதிரி சொல்லணும்னா, உங்க பணத்தை சும்மா பேங்க்ல வைக்காம அது உங்களுக்காக உழைச்சு இன்னும் அதிக பணத்தை சம்பாரிச்சு கொடுக்கறது தான் இன்வெஸ்ட்மெண்ட். இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுல 3 முக்கியமான கோல்டன் ரூல் இருக்கு. ரொம்பவே சிம்பிள், ஆனா பவர்ஃபுல்லும் கூட. 1, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆரம்பிங்க. 2, தொடர்ந்து முதலீடு பண்ணுங்க. 3, ஷார்ட் டேர்ம் லாபத்தை பார்க்காம லாங் டேர்ம் பெரிய லாபத்தை கொடுக்குங்கிறத மறந்துடாதீங்க. இப்ப நான் சொன்ன 5 வழிகளை ஃபாலோ பண்ணாலே உங்களால கண்டிப்பா செல்வத்தை சேர்க்க முடியும். இப்போ கடைசியா ஒரு கேள்வி. இன்னைக்கு உங்க முழு கண்ட்ரோல்ல இருக்க உங்களால உடனடியா செய்யக்கூடிய ஃபினான்ஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன? அதை யோசிச்சு இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாரன் பஃபட் சொன்ன ஃபைனான்சியல் ரூலை தெரிஞ்சுக்க ஸ்கிரீன்ல தெரியிற வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்க. Bye bye.